நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல அதிகமான நபர்கள் எழுப்பிய ஒரு கேள்விதான் இது. எதற்காக மெமு வகையிலான ரயில்களில் எக்ஸ்பிரஸ் கட்டணம் வசூலிக்கிறார்கள்? மெமு என்றாலே அது பேசஞ்சர் ரயில் தானே, பிறகு எதற்கு எக்ஸ்பிரஸ் கட்டணம்? இது போன்ற பல கேள்விகள் எழுந்தது. இன்றைய தினம் மெமு பேசஞ்சர் ஸ்பெஷல் ரயில்களுக்கும் மெமு எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை பற்றி தான் பார்க்க போறோம். மற்றும் தமிழ்நாட்டில் எந்தெந்த வழித்தடங்களில் மெமு எக்ஸ்பிரஸ்கள் இயங்குகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வேயில் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய மெமு ரயில்கள் இரண்டு வகையில் இயங்கி வருகிறது. ஒன்று பேசஞ்சர் ஸ்பெஷல் ரயிலாக இயங்குகிறது, அல்லது மற்றொன்று அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த இரண்டு வகையில தான் இயங்குகிறது. குறிப்பாக கேட்டுக்காங்க, இந்த மெமு ரயில்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரயில் பெட்டிகள் எந்த ரயில் சேவைகளுக்குமே பொருந்தாது. அந்த ரயில் பெட்டியின் சேவை, அதாவது 06 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிற ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் அப்படின்னு ரன் ஆயிட்டு இருக்கு. அவை அனைத்திற்குமே குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபாய் என்கிற கட்டணத்தெல்லாம் வசூலிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவே அதே மெமு ரயில் பெட்டிகளை வைத்து இயங்கக்கூடிய சில ரயில்களுக்கு எக்ஸ்பிரஸ் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரயிலின் சேவை தான். அந்த ரயிலின் சேவையானது ஒரு எக்ஸ்பிரஸ் சேவையாக இருக்கிறது. ஒன்று, அந்த ரயில் 200 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கக்கூடிய ரயிலாக இருக்கும், அல்லது அது ரயில்வே வாரியத்தாலே அறிவிக்கப்பட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களாக இருக்கும். அந்த ரயில்களுக்கு மெமு ரயில் பெட்டிகளை பயன்படுத்துகிறார்களே தவிர மெமு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தினால் அந்த ரயில்களுக்கு பேசஞ்சர் கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும் என்று எந்த விதிமுறையும் கிடையாது. அதனால தான் அந்த ரயில்களுக்கு 30 ரூபாய் கட்டணம் என்பது குறைந்தபட்ச கட்டணமாக இருக்கிறது. Main line multiple electric unit என்று அழைக்கப்படும் இந்த மெமு வகையிலான ரயில்கள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்படுகிறது. குறிப்பாக சென்னையிலும் சில வழித்தடங்களில் இந்த மெமு ரயில்கள் இயக்கப்படுகிறது. சென்னையில் பெரும்பாலான ரயில்கள் EMU ரயில்களாக தான் செல்கிறது. மேலும் சில குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் இந்த மெமு ரயில்களும் இயக்கப்பட்டு தான் வருகிறது. அந்த ரயிலுக்கு எல்லாமே குறைந்தபட்ச கட்டணம் 5 ரூபாய் என்ற கட்டணத்தில் இருக்குது. மற்ற பகுதிகள், அதாவது சென்னையை தவிர்த்து செல்லக்கூடிய பகுதிகளில் குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபாய் என்ற கட்டணத்தில் இருக்குது. மேலும் சில வழித்தடங்களில் இந்த 30 ரூபாய் கட்டணம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இந்த மெமு எக்ஸ்பிரஸ் ரயில்கள்லாம் எந்தெந்த வழித்தடங்களில் ஓடுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 16087 16088 என்ற எண்ணில் அரக்கோணத்திலிருந்து சேலம் வரை ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருது. இந்த ரயிலுக்கான குறைந்தபட்ச கட்டணம் 30 ரூபாய் என்ற கட்டணத்திலிருந்து தான் துவங்குது. அதே போலவே 16519 16520 என்ற எண்ணில் ஜோலார்பேட்டையிலிருந்து KSR Bangalore வரை ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டுட்டு வருது. இதற்கான கட்டணமும் 30 ரூபாய் என்ற கட்டணத்தில் தான் இருக்குது. அதே போலவே 16111 16112 என்ற எண்ணில் திருப்பதியிலிருந்து புதுச்சேரிக்கு ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டுட்டு வருது. இதற்கான கட்டணமும் 30 ரூபாய் என்ற கட்டணத்தில் துவங்குது. இது தவிர 17238 17237 என்ற எண்ணில் பித்ரகுண்டாலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஒரு மெமு ரயில் இயக்கப்படுகிறது.
இந்த ரயில் ஒரு முழுவதும் ரிசர்வ் செய்யப்பட்ட மெமு ரயில். இந்த ரயிலில் அன்ரிசர்வ்டு அப்படிங்கிறதே கிடையாது. நீங்க ஆன்லைன் அல்லது PRS கவுண்டர்ஸ்ல ரிசர்வ் பண்ணால் மட்டும்தான் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலையில இந்த மெமு ரயில் இயக்கப்பட்டு வருது. 8 பெட்டிகளை கொண்ட இந்த மெமு ரயில் ஒரு ரிசர்வ் ரயிலாக ஆந்திர மாநிலத்தின் பித்ரகுண்டாலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை இயக்கப்படுது. இதே போலவே 16870 என்ற எண்ணில் விழுப்புரத்திலிருந்து திருப்பதி வரை ஒரு மார்க்கத்தில் எக்ஸ்பிரஸ் ரயிலாகவும், மறு மார்க்கத்தில் திருப்பதியிலிருந்து காட்பாடி, காட்பாடியிலிருந்து விழுப்புரம் என 2 ரயில்களாகவும், ஒரு மார்க்கத்தில் எக்ஸ்பிரஸ், மறு மார்க்கத்தில் பேசஞ்சர் என இந்த மெமு ரயில் இயங்கி வருகிறது. இந்த ரயில்கள் தான் குறிப்பாக தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய மெமு எக்ஸ்பிரஸ் ரயில்கள். மேலும் சில வழித்தடங்களில் தொடர் சேவைகள் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ரயில்களாகவே இயக்கப்பட்டு வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை பீச்லேருந்து மேல்மருவத்தூர் போயிட்டு மேல்மருவத்தூர் டு விழுப்புரம் அப்படின்னு 2 ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பேசஞ்சராக தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இந்த மெமு எக்ஸ்பிரஸ் மற்றும் மெமு பேசஞ்சர் ரயில்களுக்கான ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சேவை மட்டுமே முக்கியமே தவிர மற்றபடி ரயில் பெட்டிகள் முக்கியம் அல்ல. ரீசென்ட்லி கூட பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு விடப்பட்ட ஸ்பெஷல் ட்ரெயின்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் ஃபேர் வாங்கினாங்க. ஏனென்றால் அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்பெஷல், ஒரு திருவிழா, இது போன்ற விஷயங்களுக்காக இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் எல்லாத்துக்குமே சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் டிக்கெட் தான் வாங்குவாங்க. அந்த கேட்டகரியில் தான் அந்த மெமு ட்ரெயினுக்குமே சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் வாங்கினாங்க. இவ்வாறு தான் இந்த மெமு ரயில்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு விதத்தில் இயங்கி வருகிறது. இந்த குறிப்பிடப்பட்ட வழித்தடங்களில் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக இயங்கி வருகிறது. மற்றபடி தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய அனைத்து மெமு ரயில்களுமே பேசஞ்சர் ரயில்கள் தான். அதற்கான குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபாய் என்ற கட்டணத்தில் தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த மெமு பேசஞ்சர் மற்றும் மெமு எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கான ஒரு டிஃபரன்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.